வணக்கம். அம்மாவின் அழகு குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு அம்மாவின் அழகு குறிப்பில் உடல் அழகு பெறுவதற்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். தினமும் காலையில் குடிக்கும் தண்ணீரில் தேன் கலந்து குடித்து வந்தால் உடல் பளபளப்பாகும். உடலில் கை, கால், கழுத்து, இடுப்பு போன்ற இடங்களில் கருமை படிந்திருக்கும். இதற்கு பீர்க்கங்காய் நார் வைத்து உடலில் தேய்த்து குளித்தால் உடல் அழகு பெறுவதோடு கை, கால், கழுத்து, இடுப்பு பகுதிகளில் உள்ள கருமை நிறம் போய்விடும். முருங்கை பிசினை உடைத்து பொடி செய்து அதை சிறிதளவு எடுத்து பாலில் கலந்து குடித்து வர உடல் பொலிவுடன் இருக்கும். அடிக்கடி பொன்னாங்கண்ணி கீரையை சமைத்து சாப்பிட்டு வந்தால் உடல் பொன்னிறம் போல மின்னும். தினமும் 5 லிட்டருக்கு குறையாமல் தண்ணீர் அல்லது பழச்சாறுகள் குடித்து வந்தால் உடல் சுருக்கம் இல்லாமல் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இந்த அழகு குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.